Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
அறுபடை வீடுக்கும் போக முடியாதவங்க ஒரே இடத்துல பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க.
கோடான கோடி மக்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
அவ அறுபடை வீட்டுக்குரிய அனைத்து பிரசாதங்களும் வந்து அடுத்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
முருகன் நினச்சா என்ன வேணாலும் கிடைக்கும். ஆனால் ஆறு படையும் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூட வாய்ப்பு இங்கே ச இது பண்ணி வச்சுருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம்.
ஏபிபியின் தமிழ் வணக்கம். மதுரையில் இந்து முன்னணியின் சார்பாக வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்த மாநாடு நடைபெறுகிறது. இதையொட்டி அறுபடை அமைப்புகளை மதுரை, அதாவது வண்டியூர் பக்க டோல்கேட் அருகே உள்ள இடத்தில் இந்த அமைப்பினை இந்து முன்னணி அமைத்துள்ளது. இதனை நாள்தோறும் இங்குள்ள மதுரை மக்கள் பார்வையிட்டு வருகின்றனர். அதாவது காலை முதல் மதியம் பன்னிரெண்டு வரை முதல் மீண்டும் மாலை நான்கு மணி முதல் சாமி தரிசனம் செய்யப்படுகிறது. அதாவது கோயில்களில் ஆகம விதிப்படி கோயில்களை திறப்பது போல இந்த இடத்தில் சாமி கும்பிட முடிகிறது. தொடர்ந்து இங்க இந்த மதுரை மக்கள் இது குறித்து என்ன தெரிவிக்கிறான்றதை நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
ஆறு படையும் ஒரு இடத்துல இருந்து இந்த நிகழ்ச்சி நடத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப பெருமை. கோடான கோடி மக்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். நான் திருச்ச திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் பன்னெண்டு வருஷம் சஷ்டி விரதம் இருந்தேன். மேலே மலை மேலே இருந்து ஒரு அம்மா தலை தெறிக்க பிறண்டு உருண்டு வந்துச்சு. வந்து ஒரு காயம், சின்ன காயம் கூட இல்லை. என் கண்ணால் நான் பார்த்த நிகழ்ச்சி. அப்படி ஒரு சக்தி வாஞ்ச முருகன் தெம்பா எந்திரிச்சு தைரியமாக உட்காந்து ஒரு நொடியில் எந்திரிச்சு நகண்டு நகண்டு போனாங்க. இப்படி ஒரு விசேஷத்தை நடத்தின கோடான கோடி மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மன நிறைவான ஒரு தரிசனம் இது. அறுபடை வீட்டுக்கு பல முறை நம்ம சென்றிருக்கோம். ஒரே நாளில் அறுபடை வீடும் நம்ம போகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. அதை தாண்டி ஒரு நேரம் கிடைக்கிறதுனால ஒரு ரெண்டு நாள் ஆகும் அறுபடை தரிசனம் காண. அதை அதை எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஒரே ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லா தெய்வங்களையும் ஒரு நிறைய மன நிறைவோடு தரிசனம் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஏற்பாடு. ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு மன நிறைவு வந்து இந்த இடத்துல இருக்குது. மக்கள் வர்ற மக்களும் அதே மாதிரியே ஃபீல் பண்ணுறாங்க. அவ அறுபடை வீட்டுக்குரிய அனைத்து பிரசாதங்களும் வந்து அடுத்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு கண்டிப்பான இடம். அறுபடை வீடுக்கும் போக முடியாதவங்க ஒரே இடத்துல பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க.
அவன் நான் மதுரை தான், அங்கே அண்ணா நகர் தான் வீடு, அங்கேருந்து தான் வருவேன். என் பேத்தி வந்து ரெண்டு திருத்தணியும் பார்க்கல, சாமி மலையும் பார்க்கல. சரி, இதையாவது கொண்டு வந்து இப்போதைக்கு காமி கொண்டிருக்கா கூப்பிட்டு வந்தேன்.
நான் சுவாமிமலை திருத்தணி போனதில்லை. ஸோ இங்கே வந்தனால அங்கே போகிற ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது.
முருக பத்தர்னா எவன் கூட வந்து தொடமாட்டான், அந்த அளவுக்கு முருக பத்தரை நான் கொண்டாந்து சேர்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி. முருகன் நினச்சா என்ன வேணாலும் கிடைக்கும். ஆனால் ஆறு படையும் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூட வாய்ப்பு இங்கே ச இது பண்ணி வச்சுருக்காங்கன்னா ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம். இதை பார்த்தா முழு நட்சத்திரக்காரங்க இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இதை ஆறும் கும்பிடு போனாலே உடனே கல்யாணம் முடிக்கிற வாய்ப்பு வரும், குழந்தை கிடைக்கிற வாய்ப்பு வரும், வேலை கிடைக்கிற வாய்ப்பு வரும். முருகன்கிட்ட கிடைக்காதே கிடையாது. இப்போ திருப்பரங்குன்றத்தில் ஆறு வாரம் போய் பால் ஊற்றுனாங்கன்னா செவ்வாய்க்கிழமை உடனே அவங்களுக்கு பொண்ணு தேடி வந்துடும்.
ஆறுபடை முருகனையும் பிறந்த நாட்களிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக சந்திக்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. இப்பொழுது ஆறு படை முருகனையும் ஒரே இடத்தில் சந்திக்கக்கூடிய சூழல் அன்னை மீனாட்சி சொக்கநாதர் பூமியிலே மதுரையிலே இன்று நிறுவப்பட்டு இந்த தரிசனம் காண்பதற்காக தினசரி பலாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளை தினம் ஆறு படை முருகன் சன்னதியில் இருந்து வேல் எடுத்து வரக்கூடிய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது நாளை மாலை ஐந்து மணிக்கு. இது மாதிரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை தினசரி கலை நிகழ்ச்சிகள், பக்தி பாடல்கள், முருகப்பெருமானுடைய பெருமைகளை எடுத்து வரக்கூடிய ஆன்மீக சொற்பொழிவுகள் நடைபெற இருக்கின்றது.
அது ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா மக்கள் வந்து ஒரே நேரத்தில் எல்லா அறுபடை வீடுக்கும் போக முடியாது.
ம்.
ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து இங்கே உருவாக்கி கொடுத்துருக்காங்க.
ம்.
மிகவும் அருமையாக இருக்கிறது.
ம்.
அறுபடை வீடையும் ஒரே நேரத்தில் தரிசிக்கக்கூடிய
நீங்க எல்லா அறுபடை வீட்டுக்கும் போயிருக்கீங்களா?
எல்லா அறுபடை வீட்டுக்கும் போயிருக்கேன்.
அதே மாதிரி இதை இங்க செஞ்சிருக்காங்களா?
ஆமாம், அருமையாக ஏற்பாட்டாளர்கள் பண்ணியிருக்காங்க.
ம். சரி சரி, ஓகே. உங்க நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நன்றி. நான் மதுரையிலேருந்து வரேன்.
ம்.
இவர் வந்து எனது நண்பர், தென்காசியிலேருந்து வரேன்.
ம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.